இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் இயற்கை இடுபொருட்களினால் சுற்றுப்புறச் சூழலுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Vazhavachanur வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய சுற்றுப்புறச் சூழல் அறிவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் ஏ. கிருஷ்ணவேணி அவர்கள் தரும் தகவல்கள்.
ஸோ இயற்கை இடுபொருட்கள் அப்படின்ற ஒரு இது பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் தான். ஸோ நம்ம இயற்கையில் கிடைக்கக்கூடிய இடுபொருட்கள் தான் வந்து இயற்கை இடுபொருட்கள்னு சொல்கிறோம். ஸோ அந்த இயற்கை இடுபொருட்கள் பயன்படுத்தி நம்ம விவசாயம் செய்யணும். ஏன் இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்தி விவசாயம் செய்யணும்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இப்போ இருக்கிற வந்து சீதோசன நிலையும் இப்போ இருக்கிற வந்து வெப்பநிலையும் வந்து மாறி இருக்குது. எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குளோபல் வார்மிங், அதாவது வந்து புவி வெப்பமண்டலம் ஆகுது, அதாவது குளோபல் வார்மிங், அதுக்கெல்லாம் முக்கியமாக காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து காரணிகள் இருக்குது. அதாவது வந்து தொழிற்சாலைகள் இருக்குது, அதே மாதிரி மனிதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. அதோடு சேர்ந்து வந்து நம்மளுக்கு வேளாண்மையும் வந்து ஒரு சில பங்கு வந்து வகிக்குது. ஸோ இந்த மாதிரி கரியமில வாயுகளுடைய அடர்த்தி வந்து வளிமண்டலத்தில் அதிகமாகிறதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அதாவது வந்து பூமி வந்து வெப்பமடையுது. ஸோ இந்த கரியமில வாயுகள் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வருதுன்னு பார்த்தா ஏற்கனவே சொன்ன தொழிற்சாலைகள் மற்றும் மனிதனுடைய செயல்பாடுகள், அது இல்லாமல் நிறைய அதாவது வந்து நம்மளுக்கு நகரமாகுதல் செய்யக்கூடிய அனைத்து செயல்முறைகளும் வந்து நம்மளுக்கு வந்து பூமி வெப்பமடைதல் வந்து செஞ்சிட்ருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்தில் வந்து வந்து பூமி வெப்பமடைதல் முக்கியமாக குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம பயன்படுத்துகிற தொழில்நுட்பங்கள், அதாவது வந்து இடுபொருட்கள், நம்ம செயற்கையான இடுபொருட்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து செயற்கை உரங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து நீர் பயன்பாடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல ஆராய்ச்சிகள் போயிட்டுருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நெல் சாகுபடியில் வந்து அதிக அளவு வந்து நீரை நம்ம வந்து தேங்க வைக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து அனரோபிக் கண்டிஷன், அதாவது வந்து காற்றில்லா நிலை வந்து மண்ணில் வந்து ஏற்படுறப்போ வந்து பார்த்திங்கன்னா மீத்தேன்ற வந்து ஒரு வாயு வந்து வெளியேறும். ஸோ அந்த மீத்தேன் வாயுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வளிமண்டலத்தில் வந்து அடர்த்தியை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி நம்ம விவசாய பெருமக்கள் வந்து பயிர் கழிவுகளையும் அதே மாதிரி பல சரகுகளையும் வந்து எரிவிடுறதுனால வந்து கரிமல வாயு வந்து வளிமண்டலத்தில் போய் சேர்ந்து வந்து உங்களுக்கு பலவிதமான இன்னல்களை ஏற்படுத்தும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அது வந்து காற்றை வந்து மாசுபடுத்துது. அதே மாதிரி நம்ம வந்து அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையில் வந்து இல்லாமல் நிறைய செயற்கை உரங்கள் போடுறது. அதே மாதிரி நிலத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறோம், நிலத்தை வந்து நம்ம அதனுடைய மேல் மண் வந்து ரொம்ப வளமான மண். அந்த வளமான மண்ணை வந்து அழியறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து நம்ம கரெக்டாக வந்து பராமரிக்காதனால தான். நம்மளுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய வந்து உழவு முறைகள் வந்து இருக்குது. அந்த உழவு முறைகளை வந்து நம்ம பயன்படுத்துகிற வந்து மண் வந்து நல்லா ஆழப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இருக்கிறப்போ வந்து மண்ணினுடைய நீர்ப்பிடிப்பு தன்மை வந்து அதிகமாகணும். இப்போ மண் வந்து நீர்ப்பிடிப்பு தன்மை அதிகமாகலைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிலத்தில் வந்து மேல் மண் வந்து உங்களுக்கு பொல பொலன்னு, அதாவது வந்து ரொம்ப இறஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ காற்றில் வந்து வரப்போ வந்து மண் அரிமானம் ஏற்படும். மண் அரிமானம் ஏற்படுறதுக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறப்போ அந்த மண் அரிமானத்தினுடைய இதனால் வந்து பார்த்திங்கன்னா மேல் மண்ணினுடைய அது முக்கியம், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரிம சத்துக்கள் வந்து அடித்து கொள்ளப்படுது. ஸோ அந்த அடித்து செல்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பயிர் வந்து நம்ம போடுறப்போ வந்து வளர்ச்சி வந்து தடைபடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் இயற்கை இடுபொருட்கள் மண்ணுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா நிறைய இடுபொருட்களில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் உரங்கள், அதாவது வந்து நுண்ணுயிர் உரங்கள் வந்து மண்ணுக்கு நம்ம இடுறப்போ வந்து அதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நிறையா வந்து நுண்ணுயிர்களுடைய இழப்பு வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ போடுறப்போ நுண்ணுயிர்கள் செயல்பாடுகள் வந்து அதிகமாகலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே சொல்கிறது மண்ணினுடைய மண் வந்து பார்த்திங்கன்னா உழவனுக்கு வந்து நிறைய வந்து இப்போ அற்புதங்களை செஞ்சுட்டு இருக்குது. அவனுடைய வாழ்வாதாரமே வந்து மண்ணை நம்பி தான் இருக்குது. அதனால் அதில் மண்ணில் வாழக்கூடிய ஒரு முக்கியமான உயிர்னு பார்த்திங்கன்னா மண்புழு. ஸோ இந்த மண்புழு வந்து நம்ம எப்பவுமே சொல்கிறது ஒரு பழமொழி இருக்குது, உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண்புழு வந்து பார்த்திங்கன்னா வருஷம் 365 நாளும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிக்கு வந்து நன்மை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ மண்புழு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிற்காது, புழு எப்பவுமே வந்து ஊர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு இடத்துல வந்து ஓட்டை போட்டு அது உள்ளுக்குள்ளேயே வந்து இன்னொரு இடத்துல ஓட்டை போடும். அப்போ அந்த இடங்கள் வந்து இப்போ வந்து பொல பொலப்பாக இருக்கிறப்ப அது அமுங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டின மாதிரி இருக்கும். இப்போ வந்து விவசாய பெருமான் வந்து நிலத்துல வந்து ஏர் ஓட்டின மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அதை வந்து விவசாயினுடைய நண்பன் சொல்கிறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சில கழிவுகள் இப்போ அறுவடைக்கு பின் வந்து ஒரு இலை தழைகள் தண்டு வேரெல்லாம் வந்து நிலத்துல நம்ம விட்டுட்டு வரோம். இதெல்லாம் மண்புழு இருக்கிறப்போ வந்து அந்த கழிவுகளை வந்து சாப்பிட்டு வந்து அது வந்து அதனுடைய வளர்ச்சிக்கு வந்து பயன்படுத்தும். நமக்கு வந்து சத்து ரெண்டு சத்து வேணும், கார்பன் சத்தும் வேணும், நம்மளுக்கு தலை சத்தும் வேணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்பன் சத்தும் தலை சத்தும் அந்த சருகுகளில் இருக்கும், அந்த அறுவடை பண்ண கழிவுகளில் இருக்கும். அதை வந்து அது பயன்படுத்தி அது வந்து உரமாக மாற்றும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்புழு வந்து சுத்தமாகவே இல்லை, எல்லா நிலத்துலையும் வந்து அழிக்கப்பட்டிருக்குது. இது வந்து மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து உரத்தை வந்து பயன்படுத்துது. ஸோ இதுக்கு வந்து மண்புழு உரம் வந்து போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ நெல் வயலில் இருக்கிற நிலப்பாங்கான இடத்துக்கெல்லாம் வந்து நம்ம செஸ்பேனியா சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து டேஞ்சான்ற ரெண்டு வந்து பசுந்தாள் உரத்தை வந்து நம்ம சொல்கிறோம். அது இல்லாமல் பசு இலை உரங்கள் இருக்குது, நிறைய பசு இலை இருக்குது. உங்கள் நிலத்தை சுற்றியே இருக்கும். நீங்கள் ஏற்ப ஆவாரம் பூ நிறைய கிராமங்களில் பார்க்குறோம். ஆவாரம் பூ, அந்த ஆவாரம் பூ வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த ஆவாரம் பூவுடைய இலைகளை வந்து நீங்கள் போட்டு மக்க வச்சு அதையும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எருக்கு செடியுடைய இலைகள் அதை அப்படியே வெட்டி வந்து நம்ம போடுறப்ப செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம சூபா புல் இருக்குங்களா, சூபா புல் வந்து அந்த இடத்துல நிறைய வளர்ந்து கிடக்குது. பூக்கும் பருவத்துக்கு முன்னாடி நீங்கள் பூத்து பின்னாடி போடக்கூடாது. அதே மாதிரி காய் வந்த பின்னாடி நிலத்துல போடக்கூடாது. நீங்கள் காய் மற்றும் இதை போடுறப்போ வந்து திரும்ப வந்து உங்களுக்கு நிலத்துல வந்து அந்த செடி வந்து தொந்தரவை ஏற்படுத்தும். அது காய் வராதுக்கு முன்னாடி பூக்கும் பருவத்தில் வந்து நீங்கள் அந்த சூபா புல்லை வந்து நீங்கள் கட் பண்ணி வந்து நிலத்துக்கு போடுறப்ப நிறைய தலை சத்து சூபா புல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா பச்சையாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி வேம்பு இலைகள் இருக்குது, அந்த இலைகளை பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி இப்படியெல்லாம் வந்து இலைகள் நம்ம பயன்படுத்துறது நம்ம அதிகமாக வந்து விவசாய பெருமக்கள் வந்து பயிருக்கு பயன்படுத்துறது வந்து யூரியா மூட்டை மூட்டையாக வாங்கி போடுவோம். ஸோ இந்த மாதிரி இலைத்தழைகள்லாம் போடுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூரியா வந்து பயன்பாடை வந்து ரொம்ப குறைக்கலாம். ஈவன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% அளவில் வந்து குறைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே நினைக்கிறது செடி வந்து பச்சையாக இருந்தால் நம்மளுக்கு வந்து நல்லா மகசூல் கிடைச்சிரும், அப்படியெல்லாம் ஒரு கருத்தே கிடையாது. உங்களுக்கு வந்து செடி பச்சையாக இருந்த மட்டும் நிறமி மட்டும் பத்தாது, அதில் பல வகையான நிறமிகள் இருந்தால் தான் வந்து பயிரினுடைய மணிகள் இருக்கும். அதனால் அது இல்லாமல் பச்சையாக இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன வரும்னு சொன்னால் பூச்சியினுடைய தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதுக்கு பூச்சி கொல்லி மருந்துகளும் வாங்க வேண்டி இருக்கும். அதே அப்போ வந்து சாகுபடி செலவு வந்து அதிகமாகும். அப்போ இப்போ நீங்கள் முதல்ல வந்து விவசாயத்துக்கு முதல்ல வந்து இந்த இயற்கை இடுபொருட்களை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த மண்ணை வந்து பாதுகாக்கலாம், சாகுபடி செலவு வந்து குறைக்கலாம், சாகுபடி செலவு குறைக்கலாம். இது வந்து மண்ணுக்கு. இப்போ பயிர் வளர்ந்துருச்சு, இப்போ வந்து இதுக்கு என்ன இயற்கை இடுபொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சர்வலோக நிவாரணி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பஞ்சகாவியா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும். எல்லா விவசாய பெருமக்களும் வந்து ஒரு பயிர் வந்து விதை ஊன்ற அன்னைக்கே வந்து விவசாயிகள் வந்து நம்ம வந்து பஞ்சகாவியா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப எளிமையான தொழில்நுட்பம் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு எளிமையான தொழில்நுட்பம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியான்றது வந்து ஒரு 5 பொருட்களை வந்து பயன்படுத்தி தான் நம்ம செய்கிறோம். மாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய சாணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய கோமியம், அப்புறம் பால், தயிர் மற்றும் நெய். இந்த 5 பொருட்களை வந்து பயன்படுத்தி நம்ம செய்கிறோம். அது இல்லாமல் ஒரு 3 பொருட்கள் விவசாய பெருமக்கள் நிறைய பொருட்கள் போடுறாங்க, தேவையில்லை. ஒரு 3 பொருட்கள் நெய்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நீங்கள் எடுக்க வேண்டிய பொருள் வந்து வாழைப்பழம் எடுத்துக்கலாம், வெல்லம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இளநீர். இதெல்லாம் வந்து 1 லிட்டர். ஸோ அளவு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து மனசில் வச்சுக்கிற 5 பங்கு சாணம், 5 கிலோ சாணம், 4 லிட்டர் கோமியம், 3 லிட்டர் வந்து பால், 2 லிட்டர் தயிர், 1 லிட்டர் நெய் போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1 கிலோ வந்து வெல்லம், வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ வந்து பார்த்திங்கன்னா பூ வாழைப்பழம் வந்து எடுத்துங்க. ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், எளிதில் வந்து நொதிக்கப்படக்கூடியது. அதுக்கப்புறம் 1 லிட்டர் வந்து இளநீர். இந்த 8 பொருட்களை வந்து பயன்படுத்தி தான் நம்ம பஞ்சகாவியா தயார் பண்ணுறோம். இந்த பஞ்சகாவியா வந்து முதல் நாள் வந்து சாணத்தையும் நெய்யும் நல்லா கரைச்சிட்டு நல்லா வச்சுக்கணும். அவங்களுக்கு வந்து அது கரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு அல்வா மாதிரி நல்லா நல்லா மினுமினுப்பான ஒரு, ஏன்னா நெய் கலக்கிறோம் இல்லையா, ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த கோமியம், பால் மற்றும் தயிரை வந்து கலந்துட்டு மற்ற மாடல்லாத 3 பொருட்கள் இருக்கு இல்லையா, 1 கிலோ வெல்லம், 1 கிலோ வந்து வாழைப்பழம், 1 கிலோ வந்து 1 லிட்டர் வந்து இளநீர், இதை வந்து நம்ம சேர்த்து வந்து நம்ம இந்த 8 பொருட்களை வந்து கரைச்சிட்டு நல்லா வந்து ஒரு நல்லா வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வந்து அந்த ஊடகம், அதாவது வந்து அந்த சாமானை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து முடிஞ்சால் வந்து மண்பானை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நிறைய பேரல் இருக்குது, அது வந்து 30 லிட்டர் அளவு இருக்கிற பேரல் வந்து எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம நிரப்புற வந்து முக்கால்வாசி தான் நிரப்பணும், மீதி கால்பாகம் வந்து நம்ம வெறுமனே தான் விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நொதித்தல் ஏற்பட்டு இருக்கும். இல்லாட்டி ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணி போடுறப்ப அது வந்து கீழே வந்து வலியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அதை ஒரு முக்கால் அளவு நிரப்பிய பின் ஒரு நல்ல வெள்ளை வெள்ளை காடா துணி இருக்கும், உங்கள் நம்ம வீட்டில் கூட இருக்கும், நிறையா இருக்கும். அதை எடுத்து வந்து நல்லா மூடி வச்சுட்டு காலையும் மாலையும் ஒரு 15 தரம் வலதுபுறம் இடதுபுறம் வந்து நீங்கள் நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் மாலை வந்து ஒரு 15 முறை கலக்க வேண்டும். இப்படி கலக்கிட்டு ஒரு 30 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்க நிறத்தில் ஒரு நுரை போன்ற ஒரு மேலே வந்து வந்துட்டுருக்கும். அதுதான் வந்து ஒரு அறிகுறி, நல்லா வந்து ஒரு பஞ்சகாவியா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த பஞ்சகாவியத்தை வந்து நீங்கள் நாற்று பருவத்தில் அடிக்கலாம், அதே மாதிரி பூக்கும் பருவத்தில் அடிக்கலாம், அதே மாதிரி காய்க்கும் பருவத்தில் அடிக்கலாம். இப்படிலாம் அடிக்கிறப்ப செடிக்கு வந்து நேராக வந்து ஊட்டச்சத்தம் கிடைக்கும். எப்படி நம்ம ட்ரிப்ஸ் போடுறோம் அந்த மாதிரி வந்து நேராக ஊட்டச்சத்து கிடைக்கிறப்ப ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கூட வந்து பயிர் வந்து சீரடைஞ்சு வந்து நல்ல மகசூலை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்குது, நோய் வந்து தாக்கல் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் பூச்சியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதாவது வந்து உங்களுக்கு வந்து வேப்பம் சார்ந்த வந்து பொருட்களை வந்து பயன்படுத்தலாம். வேப்பங்கொட்டை சாறு பயன்படுத்தலாம், வேப்ப இலை கரைசல் பயன்படுத்தலாம், வேப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப வந்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தலாம். பூச்சி கொல்லிகளுடைய பயன்பாடுகளை வந்து தவிர்க்கலாம். அதற்கு மேலே வந்து மண்ணிலே வந்து நம்ம ஒரு 100 கிலோ வந்து வேப்பம் புண்ணாக்கு எல்லா விவசாயிகளும் வந்து முக்கியமாக கடைப்பிடிக்க வந்து 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மண் வந்து பயிர் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம போட்டு கலக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூச்சி வந்து கட்டுப்படுத்தலாம். அது இல்லாமல் நோயை கட்டுப்படுத்தினா மண்ணிலே வந்து இடக்கூடிய நிறைய நோய் காரணிகள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிலஸ் இருக்குது, அதே மாதிரி ட்ரைகோடர்மா விரிடி இருக்குது. இந்த ரெண்டு உயிர் காரணிகளும் நீங்கள் மண்ணில் செய்கிறப்ப நோயினுடைய தாக்குதலை வந்து நம்ம குறைக்கலாம். அதில் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா வேரை தாக்கக்கூடிய நோய்களை வந்து கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி இலைகளை தாக்கக்கூடிய நோய்களை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இதான் வந்து பூச்சி மற்றும் நோய் நிர்வாகத்துக்காக வந்து நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது. வேப்ப எண்ணெய் வந்து கண்டிப்பாக நீங்களே வந்து தயார் பண்ணலாம். வேப்பங்கொட்டை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்களே வந்து வேப்ப எண்ணெய் எடுத்து வேப்ப சாறு வந்து கொட்டை சாறை வந்து தயார் பண்ணி கொடுக்கலாம். இயற்கை பொருட்கள் மூலம் வந்து பயன்படுத்தி செய்யப்பட்ட வந்து விளைபொருட்கள் வந்து கண்டிப்பாக சந்தைப்படுத்துகிறப்ப உங்களுக்கு நல்ல லாபம் வந்து கிடைக்கும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஏ. கிருஷ்ணவேணி அவர்களை 0944308912 9் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.